வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு எண்ணூரில் என்னதான் நடக்குது என்பது குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். கூடுதலாக வந்து அமோனியா வாயு வந்து யமனாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது குறித்து பேச இருக்கிறோம். எண்ணூருடைய சிக்கல், எண்ணூரினுடைய மக்களினுடைய பிரச்சனை, அங்கு உள்ள தொழிற்சாளர்களினுடைய வரம்பு மீறல்கள், விதிமீறல்கள், இதெல்லாம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எதற்காக கண்டுக்கொள்ளாமல் இருக்குது? இது முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு நிற்கிதா, அல்லது இந்த பிரச்சனையை எப்படி வந்து கையாளுவது தெரியாமல் கையாளாகத்தனத்தோடு நிற்கிதா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த தலைப்பை இன்று நம்ம தெரிவு செய்ததனுடைய அடிப்படை காரணம் வந்து நேற்று நள்ளிரவில் வந்து எண்ணூரை சுற்றியுள்ள, அதாவது கொரமெண்டல் நிறுவனத்தின் மூலமாக வெளியேற்றப்பட்ட அமோனியா வாயுனால் அங்கு வசிக்கின்ற மக்களுக்கு வந்து பயங்கர சுவாச சிக்கல் வந்துடுச்சு. அதில் வந்து 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சுவாச சிக்கல் வந்துடுச்சு. அதனால் இடம்பெயர்ந்துட்டாங்க. அதாவது Ennore அந்த கொரமெண்டல் நிறுவனத்தை சுற்றி உள்ள மக்கள் வந்து தன்னுடைய வசிப்பிடத்தை தாண்டி இடம்பெயர்ந்துட்டாங்க. சரி, இது குறித்து நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி யமனாக கூட ஆகுவதற்கான வாய்ப்பு வந்து அமோனியா வாயுவை வந்து தொடர்ந்து நம்ம சுவாசிக்கிறதுனால இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன காரண காரியம் என்ன? இது கொஞ்சம் அறிவியலாக இருந்தாலும் கூட இந்த சூழலோடு சுவாசத்தோடு மனித உடல் வந்து இயங்கியலை குறித்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மேலோட்டமாகவே நம்ம பேசிக்குவோம். குறிப்பாக வந்து உடலில் என்ன மாதிரியான நாள்பட்ட வியாதியை வந்தாலும் சரி, உடலில் என்ன சிக்கல் வந்தாலும் சரி, அதனுடைய மரணத்தினுடைய கடைசி நொடியினுடைய வெளிப்பாடு வந்து சுவாச கோளாறால தான் முடியும். நீங்கள் சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், சிறுநீரக பாதிப்பாக இருக்கட்டும், இன்னும் பல ஆஸ்மாவாக இருக்கட்டும், இன்னும் கொடிய நோய்கள் எதுவாக இருந்தாலும் மரணத்தின் இறுதி நொடியினுடைய வெளிப்பாடு அவருக்கு சுவாச பிரச்சனையில் தான் இறந்து போவார். விபத்தை தாண்டிய எல்லா மரணங்களும் சுவாசம் மூச்சு விடுறதுல சிரமமாகி அல்லது மூச்சு வாங்கி இறந்து போகிறது தான் இறுதி நொடி. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் சுவாசிக்கின்ற காலம் வரை அவனினுடைய உடல் வந்து செயல்படாமல் இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு பகுதியில் உயிர் இருக்கும். அவன் சுவாசிக்கிறதை நிறுத்தினான்னா அவன் செத்து போயிட்டான்னா அர்த்தம் அப்படிங்கிறது தான். அப்போது உடலில் வந்து சுவாச மண்டலம் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடுதலாக நம்ம உடம்புல வந்து ரத்தம் அப்படிங்கிற அந்த குருதி ஓட்டம் இருக்குதுயா, அதுதான் வந்து ஆக்சிஜன் கேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயிர் காற்றை சுமந்து சென்று திசுக்களினுடைய பகுதியில் வந்து எரிக்கக்கூடிய தன்மை உடையது. ஆக்சிஜன் கேரியர்னால் நம்ம அதாவது சுவாசிக்கிற அந்த ஆக்சிஜன் உயிர் மூலக்கூறானது உடனடியாக அப்படியே போய் ரத்தத்தின் தசைகளுக்கு போகிறதில்ல, அது நுரையீரலுக்கு போகுது. நுரையீரலில் வந்து அது அறைகளில் இருக்குது. அந்த அறைகளுக்கு வருகின்ற ரத்தம் அந்த ஆக்சிஜனை வந்து சுமந்து தசைகளினுடைய உடலினுடைய எல்லா செல்களுக்கும் கொண்டு போய் அதை எரிக்குது. இதுதான் அங்கே எரிக்கும் பொழுது அங்கே இருக்கிற carbon dioxide, carbon monoxide போன்ற பொருள்களை வந்து கழிவுகளாக வெளியேற்றி நம்ம வெளியிடுற அந்த வாயுவாக வெளியில் போகிறோம். அப்போ தான் நம்ம சுவாசிக்கின்ற காற்றுல இருக்கின்ற ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு உடல்ல இருந்து அசுத்த காற்றாகிய கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியிடுது. இதுதான் அவனுடைய சுவாச மண்டலத்தினுடைய வேலை. அப்போ ரத்தத்தில் போய் எப்படி அந்த ஆக்சிஜன் மூலக்கூறு உட்காருதுன்னா, ரத்தத்தில் ஹீமோகுளோபின் ஒரு கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டில் வந்து அயன்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது இரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மூலக்கூறு, அயன் எஃப்இங்கிற மூலக்கூறு இருக்குது. அதில் வந்து இந்த ஆக்சிஜன் போய் உட்கார்றது, அது அப்படியே போய் சுமந்து சென்று கொண்டு விடுறது. அதன் பிறகு அங்கேருந்து இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடு அந்த ஆக்சிஜனில் உட்காந்து அது அங்கேருந்து கொண்டாந்து நுரையீரலில் விடுறது. இது வந்து தொடர் நிகழ்வாக நிகழ்ந்து கொண்டே இருக்குது. இப்போ என்னென்ன காற்றில் வந்து ஆக்சிஜனுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ஒரு காற்றினுடைய அளவு அதிகமாயிருச்சுன்னா நுரையீரல் வேறு வழி இல்லாமல் ஆக்சிஜனுக்கு பதிலாக அதனோட தன்னுடைய அறைகளில் அந்த அமோனியாவோ அல்லது ஏதோ ஒரு வாயுவை நிரப்பிக்கும். எது சுவாச மண்டலத்தில் அதிகமாக இருக்குதோ அந்த வாயுவை நிரப்பிக்கும். அப்போ அந்த வாயு ஆக்சிஜனை சுமந்து செல்வதற்காக வருகின்ற ரத்தம் என்ன பண்ணுன்னா அந்த அறையில் என்ன இருக்கோ அதை சுமந்துக்கிட்டு போயிடும். அப்போ அந்த சுமந்துக்கிட்டு போகும்பொழுது ஆக்சிஜன்னா வந்து குளுக்கோஸை எரிக்கிறதுக்கு பயன்படும், வேறு வேறு வாயுக்கள்னால் குளுக்கோஸை எரிக்கிறதுக்கு பயன்படாது. அப்போ என்னென்னா ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் சக்தி இல்லாமல் இதயம் இயங்குறதுக்கான பிரச்சனை வரும். அதுதான் சுவாச கோளாறாக மாறும். இப்போ இப்படி தான் சுவாச கோளாறாக மாறுறது. நீங்கள் காற்றில் ஆக்சிஜனின் அளவு கம்மியாகும் பொழுது carbon dioxide, carbon monoxide, ammonia, nitrogen இன்னும் பிற வாயுக்களினுடைய அளவு அதிகமாகும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஆக்சிஜனை சுமந்து செல்கின்ற இரத்தம் இவற்றை சுமந்து செல்ல நேரிடுகிறது. இவற்றை சுமந்து செல்வதன் மூலமாக குளுக்கோஸானது எரியூட்டப்படாமலே இருக்கின்றது. எரியூட்டப்படாமலே இருக்கிறதுனால அந்த பிரச்சனை உடலுக்கு ஆற்றல் கிடைக்காம போகிறது. அப்போது ஆற்றலுக்கு தேவைன்னா நிறைய ஆக்சிஜன் தேவைன்னுட்டு மூச்சு வாங்குகிறோம். அப்போ மூச்சு வாங்கும் பொழுது மூச்சிறைக்குது, சுவாச கோளாறு ஆகுது அப்படிங்கிறது தான். இப்போ கூடுதலாக அமோனியா அதற்கு என்ன பங்குன்னா, அது சுவாசத்தினுடைய மண்டலத்தை வந்து கொண்டுட்டு போய் ஆக்சிஜனை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் சுவாச மண்டலத்தினுடைய அந்த பாதையை வந்து அரிக்க ஆரம்பிக்குது. அதான் இரிட்டேஷன் அப்படிங்கிறதுங்கிறது என்னென்னா அரிப்பு, சுவாச மண்டலத்திற்கான அரிப்பு. நீங்கள் வந்து உப்புக்கு நிகராக அமிலத்திற்கு நிகராக அரிப்புத்தன்மை உடையது அமோனியா.
அதனால தான் அமோனியாவை வந்து என்னென்னா லிக்விஃபை பண்ணி வச்சுருப்பாங்க, வாயுவாக பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. லிக்விஃபை, அதாவது நீர்மமாக்கப்பட்ட அமோனியா அப்படின்னு தான் ஆய்வகத்திலெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நீர்மமாக்கப்பட்ட அமோனியாவை தான் பயன்படுத்துவாங்க. அப்புறங்க அதன் பிறகு அணைவு சேர்மங்களாக அமோனியம் குளோரைடு, அமோனியம் சல்பேடு அப்படின்னு. அப்போது காற்றில் இருக்கிற அமோனியா வந்து தூய அமோனியா. தூய அமோனியாங்கிறது வந்து மிக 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 அரிப்புத்தன்மை உடையது. அந்த அரிப்புத்தன்மை உடையறதுனால தான் நம்ம சுவாச மண்டலத்தில் உள்ள அந்த சுவாச அந்த வழித்தடத்தை வந்து அரிக்கக்கூடியது. அதுதான் இரிட்டேஷன் ஆகிறது. நாள்பட்ட சுவாச கோளாறு என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் உண்டு பண்ணுமோ அத்தனை பிரச்சனைகளையும் அமோனியா வாயுவை அதிகமாக சுவாசிப்பதனாலையும் உண்டாகும். அத்தனை பிரச்சனைகளையும் அமோனியா வாயுக்களும் உண்டாக்கும். இதுதான் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய அவர்களுடைய ரிப்போர்ட். அதில் அவங்க ஒரு அளவீடு வச்சுருக்காங்க. நம்ம சுவாசிக்கின்ற காற்றில் அனுமதிக்கப்பட்ட அளவு அமோனியாவினுடைய அளவு வந்து 7 பார்ட்ஸ் பர் மில்லியன், ppmனு சொல்லுவோம். ஒரு மில்லியன் மூலக்கூறுகள் இருக்கிற இடத்துல 7 மூலக்கூறு அமோனியா இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ 12 இருந்துச்சுன்னா ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை, சுமால் அளவில் பிரச்சனை இருக்குது. 22 அளவுக்கு மிகும் பொழுது தான் நம்ம சுவாசத்தில் அமோனியா வருதுங்கிறதே மனித உடலால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ 20க்கு மேலே 50க்கு மேலே 50 வந்துருச்சுன்னா ஓரளவு சுவாச பிரச்சனை, அதாவது பார்ட்ஸ் பர் மில்லியத்தில் உள்ள கணக்கை நான் சொல்கிறேன். ஒரு மில்லியன் மூலக்கூறை எடுத்துக்கொண்டு அதில் வந்து 50 மூலக்கூறு அமோனியா இருந்துக்கும் பொழுது தான் நம்ம சுவாச மண்டலத்தில் அமோனியா மாதிரியான ஸ்மெல்லே வரும். அப்போ அது இரிட்டேஷன் அளவுக்கு போகும்பொழுது சற்றேறக்குறைய பல மடங்கு, அதாவது அந்த ட்ரைஃபோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, 50னுடைய ட்ரைஃபோல்டு அப்படிங்கிறது அது வந்து மில்லியனுக்கு எத்தனை மடங்கு வருதுன்னு கணக்கிட்டு பார்த்தா போதும். அந்த அளவுக்கு வரும்பொழுது தான் உங்களுக்கு இரிட்டேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு இரிட்டேஷன் அளவுக்கு நடக்குதுன்னா எவ்வளவு அளவானது அமோனியாவானது பொதுத்தளத்தில் அதன் சுற்றுப்புறத்தில் திறந்து விடப்பட்டு இருக்கும் என்பற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ Ennore இல் ஏன் இது நடக்குது? Ennore இல் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை புயல் வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அளவு அந்த கழிவு CPCL நிறுவனம் வந்து கழிவுகளை வெளியேற்றுச்சு. கொரமண்டல் நிறுவனத்திலிருந்து அமோனியா வாயு நள்ளிரவில் வெளியேற்றப்பட்டிருக்குது. அங்கே இருக்கின்ற மக்கள்லாம் எதை பிடிச்சிட்டு போகிறதுனே தெரியாமல் ஒரு பஸ்ஸுக்கு வந்து 50-100 பேருன்னு கிளம்பி போயிருக்கிறாங்க. இந்த கொரமண்டல் நிறுவனத்திற்கென்று சரியாக 120 பேருந்துகள் அதை வைத்திருக்குது.
அதாவது அபாய சங்கை ஒழித்த அந்த கொரமண்டல் நிறுவனம் வந்து அது நினச்சிருந்துச்சுன்னா 50 பேருந்துகளையும் எடுத்துகிட்டு வந்து சுற்றிலும் இருக்கின்ற மக்களை அப்புறப்படுத்திருக்கலாம். ஆனால் அதை செய்யலை. அபாய ஒளியை ஒழித்ததோடு சரி, அமோனியா வாயு வெளியேறுகிறது என்று சொன்னதோடு சரி, மக்களை அப்புறப்படுத்துகின்ற பணியை இந்த கொரமண்டல் நிறுவனம் செய்யலை. அப்போ எண்ணூரை சுற்றிலும் நிறைய தொழிற்சாலைகள், அதாவது மாசுக்களை நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தொழிற்சாலைகள் இருப்பதுக்கு காரணம் என்னென்னா அங்கே துறைமுகம் இருக்குது. துறைமுகம் இருக்கிற இடத்துல தான் தொழிற்சாலைகளை வைக்கணும். தொழிற்சாலைகளை வச்ச உடனேயே உற்பத்தி ஆகின்ற அந்த பொருள்களை நேராக துறைமுகத்துக்கு எடுத்துகிட்டு போய் வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போய் விற்பனைக்கு வரணும். ஆனால் சொந்த நாட்டில் உள்ள மக்கள் அந்த தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறுகின்ற கழிவை சுவாசித்து சாகணும். இதுதான் இந்த பிரச்சனை. அதாவது சிபிசிஎல் நிறுவனம் வந்து அதாவது வெள்ள நிறுவனத்தில் வெள்ள காலங்களில் தெரியாமல் போனால் போயிடும், இந்த கழிவுகளை வந்து அவனால் போய் அப்புறப்படுத்த முடியலை, வெள்ளத்தோட வெள்ளமாக அடிச்சுட்டு போயிடும்னு திறந்து விட்டது தான். இல்லாட்டினா அதை வந்து அவன் வந்து அந்த வேலையை செஞ்சுருக்க போகிறதில்ல, வெள்ளத்தோட வெள்ளமாக போயிடும் அப்படின்னு சொன்னதுனால திறந்து விட்டுட்டான். அது அளவுக்கு அதிகமாக திறந்து விட்டதுனால தான் அது வந்து படலமாக மிதந்தது. அப்புறம் 120 கோடி இதை இருந்தாங்க, வாளியை போட்டாங்க, இந்த தெர்மோகூல் ஷீட்டை போட்டு பெரட்டி எல்லாம் அப்புறப்படுத்தினாங்க. இது கேவலம் கெட்டத்தனம். அதற்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நீதிமன்றம் வந்து கேள்வியை கேட்டது. மாவட்ட ஆட்சியர் என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரில. காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாவட்ட ஆட்சியர்களை கூப்பிட்டு பசுமை தீர்ப்பாயம் கேள்வி கேட்டது. இப்போ அடுத்து இந்த கொடுமை நடந்திருக்கு. அமோனியா வாயுவானது வெளியே, அமோனியா வாயுங்கிறது வந்து அதாவது 50% மேலே வெளியேறும் பொழுது தான் உணர முடியும் அப்படின்னு WHO organisation கொடுத்துருக்கு. அப்போது 50க்கு கீழே வந்து இவன் எவ்வளவு வெளியேற்றுவான்? 33க்கு மேலே வெளியேற்றினாலே நாள்பட்ட சுவாச கோளாறு இருக்குங்கிறது வந்து WHOட ரிப்போர்ட்டு. அதாவது பார்ட்ஸ் பர் மில்லியன், ஒரு மில்லியன் மூலக்கூறில் 50 மூலக்கூறு இருந்துச்சுன்னா உணர முடியும். 30 மூலக்கூறு இருந்துச்சுன்னா நீ உன்னால் வந்து நாள்பட்ட சுவாச கோளாறுக்கு நீ ஆட்படுவாய். 17% மேலே போனாலே உனக்கு ஆபத்து. 7% தான் உன்னுடைய சுவாச மண்டலத்தால் அமோனியா வாயுவானது அளவீடானது அங்கீகரிக்கக்கூடியது அப்படிங்கிறது தான். இப்போ WHO கட்டளையையும் மீறி அந்த Ennore பகுதிகளில் ஏற்கனவே இருந்த அளவீட்டின்படி 33% மேலே அமோனியா வாயுவானது கொரமண்டல் நிறுவனத்தினால் திறந்துவிடப்பட்டு கொண்டே இருக்கின்றது 4 நாட்களாக. அப்போது இது சுவாசத்தினுடைய எல்லைக்கு வரும்போதே 50 வரும்பொழுது அதுக்கு கீழே வந்து எவ்வளவு திறந்து விட்டாலும், எத்தனை நாள் திறந்து விட்டாலும் அங்கு வாழ்கின்ற மக்களால் அதை வந்து சென்ஸ் பண்ண முடியாது. சென்ஸ் பண்ண முடியாட்டினா அதை வந்து என்ன செய்யும்னா இது அமோனியா வாயுவாக தான் நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம்னு தெரியாமல் அவங்க சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. இவ்வளோ சிக்கலில் இருக்கும் பொழுது இது குறித்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே பேசாமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட வந்து அவங்க ஏன் தூத்துக்குடிக்கு போனாங்க, ஏன் தூத்துக்குடிக்கு அவங்க போகக்கூடாதுன்னு எதுவும் கட்டளையா? அவங்க வந்து எதற்கு கருத்து சொல்கிறாங்க? ஏன் ஆளுநராக இருந்தால் கருத்து கூட சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இருக்குதா? அப்போது ரொம்ப கேவலங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டிருக்கு. எண்ணூரை சுற்றிலும் அந்த துறைமுகத்தை சுற்றிலும் எண்ணில் அடங்காத நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய நமது மண்ணிற்கு அந்த தயாரிப்பு பொருட்களை விற்பனை செய்யாமல் நேரடியாக கடல் வழியாக வெளிநாடுகளுக்கு கடத்துகின்ற பொருட்களை எண்ணூரில் தயாரித்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த அரசு இது குறித்தான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா சிபிசிஎல் நிறுவனத்தை வந்து தடை செஞ்சுருக்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தது. இன்னும் பலது. இப்போது இந்த கொரமண்டல் நிறுவனத்திலேயே பார்த்தீங்கன்னா 2 வருடத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது பாய்லர் பிராண்டு, அதாவது அந்த குடுவை வெடித்து ஒரு பெரிய விபத்து உருவானுச்சு. அதுமாதிரி நிறைய விபத்து எண்ணூரை சுற்றிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழகம் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. இது இப்போதைக்கு பாரதிய ஜனதா என்கின்ற முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டே தான் நிற்கித ஒழிஞ்சு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்த வேலையும் செய்யவில்லை என்பதை காணொலி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து, அமோனியா மிகப்பெரிய ஆபத்து, அமோனியாவை தொடர்ந்து சுவாசிக்கின்ற அந்த இடத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தொடர் பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள் வரும். அதற்கு முன்னாடி உள்ள பின்னாடி உள்ள சாதக பாதகங்களை மட்டும் இந்த காணொலி பதிவினுடைய நோக்கமாக பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.